திருப்போரூர் அருள்மிகு கந்தசுவாமி திருக்கோவில் மாசி மாத பிரமோற்சவத்தின் இறுதி நிகழ்வான இன்று திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அருள்மிகு கந்தசுவாமி கோவில் மாசி பிரமோற்சவ விழா கடந்த மூன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் நாள்தோறும் காலை மற்றும் மாலையில் பல்வேறு வாகனங்கள் மீது உற்சவர் வள்ளி தெய்வானையுடன் தம்பதியினர் சமேதராய் ஸ்ரீ கந்தசுவாமி பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இந்நிலையில் பதினைந்தாம் நாள் உற்சவமான இன்று திருக்கல்யாணம் காலை ஏழு முப்பது மணிக்கு மேல் எட்டு முப்பது மணிக்குள்ளாக வெகு விமர்சையாக உற்சவ மண்டபத்தில் நடைபெற்றது. ஸ்ரீ கந்தசுவாமி பெருமாள் வள்ளி தெய்வானையுடன் புஷ்ப அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். வேத விற்பனர்களால் திருமண யாகம் வேள்வி வளர்க்கப்பட்டு பின்பு சரியாக எட்டு பதினைந்து மணியளவில் மேளதாளங்கள் வான வேடிக்கை முழங்க பக்தர்களின் அரோகரா கோஷத்துடன் கந்தசுவாமி பெருமாள் வள்ளிக்கு திருமாங்கல்யம் சூட்டும் வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து திருமண சம்பிரதாயங்கள் நடைபெற்றது. இறுதியாக தீப தூப ஆராதனை நடத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியை காண ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரண்டு வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் மலர் அலங்காரத்தில் உற்சவர் கந்தசாமி பெருமாள் வள்ளி தெய்வானையுடன் தம்பதி சமேதராய் எழுந்தருளி மயில் வாகனத்தில் நான்கு மாட வீதிகளையும் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இன்றுடன் இந்த ஆண்டிற்கான பிரமோற்சவ பெருவிழா கொடியே கொடியிறக்கத்துடன் இனிதே நிறைவு பெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் திருக்கோவில் செயலர் அலுவலர் குமரவேல் பணியாளர்களை ஒருங்கிணைத்து செய்திருந்தார். பாதுகாப்பு பணியில் திருப்போரூர் காவல் நிலைய காவலர்கள் ஈடுபட்டு இருந்தனர்கள். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.